அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கிற இடம் அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டையில் வந்து ஜூஸ் கடை இருக்குது. பொதுவாக இப்போ சம்மர் வந்துருச்சு. சம்மரில் வந்து இப்போ ஜூஸ் கடை வந்து அதிகமாக சேல் ஆகும். அந்த வகையில் நிறையா பேர் வந்து ஜூஸ் கடை வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு பூஸ்ட் ஏற்றுற மாதிரி ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இந்த வேலை செய்கிறாரே ஒரு தம்பி, உத்தரப்பிரதேஷ் உத்தரப்பிரதேஷ் தானே? ஆ, உத்தரப்பிரதேஷ்லேருந்து வந்திருக்கிறாரு. இவருக்கு சுத்தமாக தமிழே தெரியாது. தமிழ் மாலுமா நை மாலும், தமிழே தெரியாது எங்களுக்கு. இந்த இதை தவிர வேறு எதுவும் தெரியாது ஹிந்தியில். ஸோ அப்படி இருக்கிற போது எவ்வளவுன்னு கேட்டால் முப்பது ரூபான்னு சொல்கிறாரு, அவ்வளவுதான். ஆனால் அதை வச்சு சூப்பராக வந்து ஒரு வியாபாரம் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி காலையில் விற்ற பழத்துடைய தோல்கள் தோலிகள் இது. அப்போ காலையிலே எவ்வளோ விற்றுருப்பார்? இன்னும் சம்மரே இன்னும் ஆரம்பிக்கலை. அப்படி இருக்கிற போதே இவ்வளோ சேல் ஆகிக்கிட்டு இருந்துச்சுன்னா இன்னும் வருங்காலங்களில் எவ்வளோ சேல் ஆகும்? ஓனர் யார் பையா? ஓனர் யாருப்பா? ஓனர் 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 உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா? ஓனர் தெரியாதா? ஓனர்னா என்னட்டே தெரியாது.
என்ன வெங்காயத்துக்குள்ள நாங்க ஓனர் உட்காந்துருக்கேன்.
அதுக்கு நாங்க என்ன பண்றதா?
அப்படி தமிழில் வேற ஏதாவது தெரியுமா? இப்போ நீ இருக்கிற இந்த ஊர் பேர் தெரியுமா? இந்த ஊர் யூபி வந்து ஓ ஊர். இப்போ இருக்கிற ஊர் திஸ் ஊர், this town, this place Gandhi Nagar.
Area ஊர் பேர்.
நீ இருக்கிறது காந்தி நகர். இப்போ இருக்கிறது இந்த ஊரில் என்ன? இந்த ஊருக்கு பேர் என்ன? அருப்புக்கோட்டை. சூப்பர்யா, வாயிலேருந்து வந்துருச்சு. ஸோ அருப்புக்கோட்டைங்கிறது தெரியுது, கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாரு. இப்படி இருக்கிற ஒரு நாலேஜை வச்சு ஒரு தொழில் செய்து வியாபாரம் பண்ண முடியுது. ஆனால் நம்ம ஆளுக்கு என்ன செய்கிறோம்? பன்னெண்டு மணி ஆயிடுச்சா, வண்டி எடு, காட்டு பக்கம் போ அப்படின்னு போய்கிட்டு கிடக்கும். பெரிய விஷயம். ஒரு நாளைக்கு எவ்வளோ சேல் ஆகும்? சேல்ஸ் ஒரு நாளைக்கு சேல்ஸ் எவ்வளோ? ஆ, சேர் சோனா எத்தனை? கையில் காட்டு. அறநூறுவாய்க்கு சேல் ஆகுது. சே சேலரி உனக்கு? உனக்கு எண்ணூறா? ஏய், உனக்கு சேலரி எண்ணூறு, சேல் ஆகுறது ஆறுநூறு. அப்போ இரநூறுவா எங்கேருந்து விடும்?
இப்ப நான் இருநூறு ரூபாய் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணணும்.
ஆமாங்க முதலாளி.
சரி.
இருந்தாலும் பரவாயில்ல, சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிற. இந்த நாலேஜை வச்சு ஒரு ஆள் ஒரு வியாபாரம் பண்ண முடியுதுன்னா இப்படிப்பட்ட திறமைகளை வந்து யாராக இருந்தாலும் பாராட்டி தான் ஆகணும். பெரிய விஷயம். கரண்ட் புல்லு தேவையே கிடையாது, ரூம் வாடகை தேவையில்லை. அதாவது கடை வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கையிலேயே வந்து மேனுவல் மிஷின் போட்டு பழத்தை வாங்கி வச்சு வியாபாரத்தை போட்டு போய்கிட்டே இருக்க. இந்த வாரு கொட்டிக்கிட்டே கடை. சூப்பர். துமாரா நாம் கியா? துமாரா நாம் ஆசிப். ஆ, ஆசிப். ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு வேலையை தொழிலை செய்யுங்க. நன்றி, வணக்கம், பாய்.